எவ்வளவுதான் பக்குவப்பட்ட பெரிய மனுஷங்களாக இருந்தாலுமே அவங்க மனசுக்குள்ளேயும் போட்டி, பொறாமை, காமம், குரோதம், கோபம், தாபம், சூது, வாது, வஞ்சனை, வைத்தெரிச்சல், இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு கெட்ட குணங்களாவது நீக்க முடியாததாக இருக்கலாங்க. இப்படி பல கெட்ட குணத்தோட கோயிலில் இருக்க கருவறைக்கு நம்ம போனோம்னா கடவுள் நமக்கு எப்படிங்க அருள் புரிவார்? நம்ம மனசில் எந்த ஆசாபாசமும் இல்லாமல் தெள்ள தெளிவாக ஒன்றுமே இல்லாமல் சுத்தமாக வெற்றிடமாக இருந்தால் தாங்க நம்ம பக்கம் இறைவன் வந்து வருவார். எதுவும் இல்லாத, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத மனநிலை உடையவர்களால் தாங்க கடவுள் பக்கம் செல்ல முடியும். அதனால தான் கோயில்களில் கருவறைக்கு போகிறதுக்கு முன்னாடி பலிபீடத்துக்கு பக்கத்தில் நின்று உள்ள உருகி என்கிட்ட இருக்க காமம், ஆசை, குரோதம், லோபம், மோகம், பேராசை, மதம், மாச்சரியம், இந்த 8 தீய குணங்களையும் பலி கொடுக்குறேன், இதெல்லாம் என்கிட்ட இருந்து அழிச்சிரு, என்கிட்ட இருக்க நல்ல குணங்களை மட்டும் வளர்க்குறதுக்கு நீ வந்து எனக்கு அருள் புரி அப்படின்னு மனசார வேண்டணுங்க. அப்படி ஒவ்வொரு முறையும் நம்ம பலிபீடத்துக்கு முன்னாடி நின்று மனதார இப்படி கூறினோம்னா விரைவில் நமக்கு மனசில் வந்து ஒரு வித